வாட்டர்மெலன் ஸ்டார்னு வச்சது அது அத்தனை கோடி மக்களையும் கொச்சைப்படுத்துற மாதிரி இருக்கு.
மக்களை யாரு கொச்சப்பத்துல ஒன்னதாப்பா கொச்சப்பத்துறாங்க. இது கூட தெரியாது சிரிக்கிறல்ல, நீ தான்டா உண்மையான வாட்டர்மெலான்.
எனக்கு இன்ட்ரெஸ்டே
ஒயில் கல்ல வந்த சந்திரா வாட்டர் மெலான் சீட்டி இருக்காங்க. ஏங்க புதுசா வந்த யாரையா இருந்தாலும் வாட்டர் மெலானாதாயா சீட்டி பெரிய ஆளா வரீங்க. ஏன்னா அவதான் எலிச்சா இல்ல
கிடையாது. பேட் கேரக்டர்னா மூஞ்சில பார்த்து சொல்லு. பேட் கேரக்டர்னு சொல்ற
ஏங்க அந்த மூஞ்ச பார்த்தா அவ்வளவு கேவலமா இருக்குது. நரி மூஞ்சில மூச்சு போனா கூட விளங்காதானே, தலை மூஞ்சில மூச்சு போனா எப்படி விளங்க பாக்குறியா?
சொல்றதுக்கு இவர் யாரு?
தமிழ்நாட்டோட நடிப்பு அரக்கன்.
ஆஹா அவனா இதே டைலாக போட்டு சாவடிக்கிறாயா மனுஷன்.
சொல்லல.
என்ன வேற விஷயம், வேற என்ன விஷயம், வேற என்ன விஷயம் தெரியும் உங்களுக்கு? ஆ, வேற என்ன
சீசன்ல ஒயிட் கலர்ல என்ட்ரி ஆன ரெண்டு பேரும் வாட்டர் மெலான் கிட்ட தான் ரொம்ப வந்து ஃபோர்ஸ் பண்ணி டார்கெட் பண்ற பேர் இருக்கு. ஏன்னா வெளியே வந்து வீடியோ பார்த்துட்டு வந்ததுனால வாட்டர் மெலானுக்கு வந்து பப்ளிசிட்டி அதிகமாயிடுச்சு. அதனால வந்து இவங்க டார்கெட் பண்றாங்க.
பேசல, கையை நீட்டி பேசல, கையை நீட்டி.
ஆஹா இந்த பார்வையில ஒரு கொலவெறி தெரியுதேயா? ஏன் குழந்தை புள்ள இருக்கிறதுல ஏன்னா கொலவெறி காட்டுற? இதெல்லாம் ரொம்ப தப்பு சாமி, தப்பு.
கையை நீட்டி பெண்கள் கிட்ட பேசாதீங்க, தப்பு.
ஒரு
இப்படி அவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன சம்பவம் நடந்துன்னு எதுவுமே தெரியாது. ஒரு நடுவுல மூணாவது என்ட்ரி ஆகி கையை நீட்டி பேசாதீங்க தப்பு, பெண்கள்கிட்ட கையை நீட்டி பேசாதீங்கன்னு. யாருமே கையை நீட்டி பேசக்கூடாதுன்னா அப்புறம் பேசவே கூடாதுப்பா பெண்ணுங்கிட்ட. என்னப்பா இது கொடுமையா இருக்கு.
பட்டுச்சு கொந்தளிச்சு.
நம்ம பிரவீனுக்கும் கமருதீனுக்கும் செம்மையான ஃபைட் சீனு. கமருதீன் நீ ஏன்டா அப்பளத்தை திருடுன்னு சொல்லிட்டு அப்புறம் திருடு அப்பளத்துக்குலாம் சண்டை போடுவாங்களான்ற மாதிரி ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி அடிச்சுட்டாங்க. அஹ் இதுல தடுக்க வந்து எல்லாரும் வெறி கொண்டு தடுக்கிறாங்க. ஆனா தடுக்க முடியல. நான் கூட உண்மை நினைச்சிட்டேன். கடைசியா வந்தா பார்த்து இது வந்து டம்மி பாபா. இதுல கதிரை எடுத்த பத்மாவோட ஹார்ட் பீட் ஹை லெவலுக்கு போயிடுச்சுப்பா பிபி.
எவ்வளோ நேரம் பிராங்க் பண்ணலாம்? பிளான் பண்ணலாம் நல்லா.
மூணு நிமிஷம் போனோம், சீரியஸா போனோம்.
அட முட்டா பசங்களா, ஏன் இப்படி? ஓ டிஆர்பி ரேட் ஏத்ததுக்கா? ஓகே ஓகே படுக்க படுக்க.
பிளான் பண்ணிட்டீங்களோ? இல்ல இப்போ இப்போ பிராங்க் இல்ல, நம்மளே செஞ்சு சம்மட்டி அடிப்பாங்கடா.
டேய் செல்லங்களா, தங்கங்களா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறாங்கடா, வாயை திறந்துறா, வாயை திறந்து.
இது ஹவுஸ்மேட்டுக்கு தெரிஞ்சுதா இல்லையான்னு சொல்லிட்டு பிக் பாஸ் பாக்குறவங்களுக்கு தான் தெரியும். அதை மறக்காத கமெண்ட்ல பண்ணிருக்கேன்.
திவாகர், உங்க மைக்க சரியா மாட்டுங்க.
நாங்க மாட்டிக்கிறோம், நாங்க மாட்டிக்கிறோம்.
மைக் இருக்கு.
பாரு பீரட்ச மாதிரி பேசுது. இதுக்கு தக்க தண்டனையை கண்டிப்பா பிக் பாஸ் கொடுக்கணும்னு எல்லாரும் கேக்குறாங்க. நம்மளும் ஒரு தண்டனை கொடுத்தலாமா?
கலாட்டா பண்றதுக்குனே வந்திருக்கிறியா?
மைக்க நாங்க மாட்டிக்கிறோம்னு எங்களுக்கு தெரியாதா? சும்மா வந்து
பாரு தயிர் கஞ்ச மோர் மாரி கொஞ்சம் ஓரதா போகுது. அதை வெளியே ஏத்தி வெண்ணெய் ஆக்கிடுங்கப்பா.
நான் உங்ககிட்ட பேசவே இல்லைன்னு சொல்லிட்டேன். நீங்க பேசாதீங்க.
நான் உங்கள்ட்ட தான் பேசுறேன்னு சொல்றேன்.
ஏமா இதெல்லாம் ஒரு பொண்ணாமா?
எத்தனை தடவை தான் சொல்றது? அப்படிலாம் நீங்க சொல்லாதீங்க.
வேற யாரும் வந்து சொல்லுவா? ஒத்தரோசா வந்து சொல்லுவா. அடங்காத்தா பக்கத்துல இருக்கிறவன் வந்து சொல்லுவா.
இல்ல, இந்த வீட்டுக்கு நான் தான் தலை.
நம்ம பார்த்ததை விட ரொம்ப கொடூரமா இருக்கா.
ஓ my God.
அது மிகவும் ஆபத்தான மிருகம்.
ஓ ஹோட்டல்.
ஓ ஹோட்டலுமா? ஆஹா ஓ ஹோட்டலு. இதில் சீஃப் கெஸ்ட்டாக மூணு பேர் உள்ள வராங்க. அவங்கள வந்து நம்ம பிக் பாஸ்ல இருக்க கண்டஸ்டன்ட் திருப்தி பார்த்தணும். அது யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரியங்கா, தீபக்கு, அப்புறம் மஞ்சு, இவங்க மூணு பேர் தான் வராங்க. இவங்க கிட்ட நம்ம பிக் பாஸ்ல இருக்கிறவங்க என்ன பண்ணி திருப்தி பத்துறாங்கன்றது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம்.
மேனேஜர் பார்வதி.
சும்மாவே பார்வை பிடிக்க முடியாது. இல்லை மேனேஜர் போஸ்டிங் வரையா? ஓ தாறுமாறு தான்.
மேனேஜர் இன்னைக்கு நீ டேமேஜர்ரா.
யாரு ஒருத்தர் அவ்வளவு கோவம் அப்படி அப்படி என்ன ஒண்ணு பண்ணீங்களே திவ்யா,
கொஞ்சம் சொல்லு பாப்பா.
முதலாளி வேண்டாம்.
அட சும்மா இருப்பா.
வேண்டாம் சரி சொல்லுமா.
சும்மா இருக்கல.
இருக்க மாட்டேயடா.
திவ்யா என்ன ஆக்ஷன் அது? ரொம்ப நல்லாவே இல்ல. உங்களுடைய கைய வந்து பார்த்து நீங்க கை விடுங்க. இப்படி இப்படி எல்லாம் வந்து பண்ணாதீங்க சொல்றேன். இப்படி
மாட்டிக்கினார் ஒருத்தர்ன்ற மாரி நம்ம பாரு வந்து திவ்யாவை கலாய்ச்சி விட்டுருது. திவ்யா கடுப்பாயி மூடிட்டு உக்காருன்ற மாரி கையை ஒரு ரியாக்ஷன் போட்டிருப்பான். அதை நம்ம பாரு வந்து விடாத போட்டு சைக்கத்தனமா இப்படி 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 எப்படி இப்படி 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 சொல்லிட்டு கலாய் இவங்களை கலாய்.
ஃபோக்கஸ் மேனேஜர் தான்.
என்ன ஒரு கருபாத்திர காட்சி. இப்படிலாம் சிரிக்கிறது யார்தான் சொல்லி கொடுத்தாரா தெரியலையே. ஏப்பா பாரு, நீ சிரிப்பா, உன் வீட்டில் போய் சிரிப்பா, அடுத்த பாக்குற பேர் சிரிச்சா காரிக்கிறதா போத்து போ பாரு. ஹோட்டலுக்கு வந்த கெஸ்ட்டை ஒருத்தர் ஒருத்தர் ஒரு ஒரு திறமையில வர வச்சிருக்காங்க. எப்படி வர வச்சிருக்காங்கன்னு நீங்களே பாருக்கிறீங்களா?
And also vessel washing team.
இவர் தான் ஒட்டு பீஸை ஓட அப்படின்னு நினைக்கிறேன். பாவப்பா ஹீரோவை காமெடி ஆக்கி விட்டீங்களே.
காது வலிக்கு வந்து நான் வேணா ஏதாவது
உன் வாயை மட்டும் போட்டா போதும், காது முதுகு எதுவும் வலிக்காது. சரியா?
தமிழ்நாட்டோட வாட்டர்மெலன் ஸ்டார் மேடம். இன்னொரு பேர் இருக்கு மேடம்.
அதான் தர்பூசணி எல்லாருக்குமே தெரியும் மேடம். அதே எல்லாத்தையும் திரும்ப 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 ஏன்டா சொல்லிருக்கேன்? ஆல்ரெடி பிக் பாஸ் வந்து பைக்கை மாட்டு பைக் சரியில்லை அது சரியில்லைன்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்கேன். நீ வேற சிரிச்சு சிரிச்சு பைக்கில் எச்சு தரிச்சு பைக்கை ரிப்பேர் பண்ண போற தம்பி ஒழுங்கா சரி சொல்லிட்டு பிக் பாஸ் கழுத்து மேல அடிக்க போறாரு.
நம்மளோட identity.
Okay sir, okay sir.
Sir இன்னொரு பேர் இருக்கு சார்.
வேணாம் சார், இது ஒண்ணே முடியல.
தமிழ்நாட்டின் நடிப்பு.
ஐயோ யாரா இவன் அலறி போன தீபக்கு தூக்க மாட்டேங்காத இருந்தா ஓகே தான்ப்பா. தம்பி எங்கப்பா போற தீபக்கு?
ஐயோ சார்
நடிப்போட தாகம்.
ஏய் ஒரு கிளாஸ் தண்ணி கொடுங்க. முடியல.
நம்ம நடிப்பை பார்த்தீங்கன்னா பஞ்சரான டியூபுக்கு பஞ்சர் போட்ட இருக்கு. தம்பி இப்படி மூஞ்ச வைக்காதப்பான்னு சொல்லிட்டு எல்லாரும் கழுவி ஊத்துறாங்க. இருந்தாலும் நான் இப்படி தான் பண்ணுவேன்னு சொல்லிட்டு கன்றாவியா மூஞ்ச இப்படி வச்சிருக்கா போல.
டேய் இதெல்லாம் என்னால கேட்க முடியல, வந்துரு.
இப்படி அவரோட திறமை வந்து துஷர் வந்து நம்ம பிரியங்கா முன்னாடி காட்டி பிரியங்கா வந்து சர்ப்ரைஸ் பண்ண வச்சாரு.
போய் உங்க வேலையை பாருங்க. உங்க வேலையை போய் நீங்க பாருங்க.
ஏன் ஆர்டர் நீங்க டார்ச் பண்ணி இருக்காதீங்க சார்.
போயிட்டு வாங்க, உங்க வேலையை பாருங்க.
மேடம் இங்க பாருங்க, அந்த பயம் இருக்கணும்.
இடையில பிரவீனுக்கும் பாருக்கும் சின்ன ஆர்குமெண்ட் ஆயிடுச்சு. அதை கண்டுக்க அதை பருவ தட்டி விட்டு அதோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிச்சு.
கடைசியா ஒரு கான்வர்சேஷன் நீ முடிச்சுட்டு உனக்கு பயந்து நாங்க போகணும்னு நினைக்கிறேன்ல. It is very simple.
போய் உங்க வேலையை பாருங்க. உங்க வேலையை பாருங்க.
டேய் மாமா, உன்னை ஒண்ணு செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிறேன்டா.
ஜென்மங்கள் வாழ்ந்தென்ன லாபம்.
ராஜா, இது அந்த அம்மா சொன்னதா இல்ல நீயா டெவலப் பண்றியா?
ஆணையிட்டால் அது நடந்து விட்டால்.
ஏண்டா டேய், இங்க அந்தாட்சரி போட்டியா நடக்குது? அவன் சாவு மோளத்துல தண்டனாக்கான்னு முடிச்சா நீ கல்யாண மோளத்துல டும் டட்டாக்கான்னு ஆரம்பிக்கிற.
கரகாட்டத்தை கவர்ச்சி ஆளன்னு சொல்லிட்டு ரம்யா அவங்கள கவர் பண்றதுக்கு கட்ரா விளையாட்டு இருக்கு. அது கட்ரா விளையாடுதா கரெக்டாக ஆடுதான்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க கைஸ். கரகாட்டம் கஸ்டமருக்கு பிடிச்சிச்சு. பிரியங்கா மனசுல இடத்த பிடிச்சிச்சு ரம்யா.
Mustafa Mustafa don't worry Mustafa, தயவு செய்து நீ போயிடு. இது வந்து ரட்டத்தலை பாம்பு மாதிரி ஆகிட்டாங்க. ஒரு நிமிஷம் பிடிங்க, நான் அதெல்லாம் செட் பண்றேன்.
என்ன என்ன எழவி அது?
மின்சார பூவே பெண் பூவே மை தீண்ட வேண்டும் என்னோடு வாராய்.
என் மம்மி கிளாசிக் டான்ஸ்ல பெரிய மேஸ்ட்ரோ. அவங்க ஆட ஆரம்பிச்சா
உன் ஆசைக்கும் மீசைக்கும்.
ஏப்பா பேச விட்டு போயிட்டே இருங்க. இருபத்தி நான்கு மணி நேரமும் தொடரும்.
அப்போ சபரியோட கதி அதோ கதி தான். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பிடிக்கலாம் கமெண்ட் பண்ணுங்க. Bye bye, tata, time.